Hi guys, இந்த வீடியோவில் G R E டனலை யூஸ் பண்ணி எப்படி நம்மளோட டிராஃபிக் ஒன்றுமே ஐஎஸ்பிக்கு போகாமல் அந்த டனல் மூலியமாக கம்யூனிகேட் பண்ண வைக்கிறன்றதான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டுக்கு நான் இந்த சிஸ்டத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு பிரான்ச் ஒன்னுன்றது ஒரு ஏ என்ற சிட்டியில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்த பிரான்ச் டூன்றது பி என்ற சிட்டியில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு ஐஎஸ்பி யூஸ் பண்ணுறோம். ஸோ இதான் நம்மளோட இன்டர்நெட்டாக வரப்போகுது. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற ஐஎஸ்பி வந்து நம்மளோட பிரான்ச் ஒன்னோட கனெக்ட் பண்ணுறதுக்காக ten dot ten dot ten dot zero slash twenty ஃபோர்ன்ற I P address தந்திருக்காங்க. ப்ளஸ் பிரான்ச் டூவோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக twenty dot twenty dot twenty dot zero slash twenty ஃபோர்ன்ற I P address நமக்கு தந்திருக்காங்க. அண்ட் பிரான்ச் ஒன்னுக்குள்ள நம்ம இன்டர்னலாக நம்மளோட கம்பெனிக்குள்ள யூஸ் பண்ணுறதுக்காக one nine two one six eight ten dot zero slash twenty ஃபோர்ன்ற private ஐபியும், branch டூக்குள்ள நம்ம இன்டர்னலாக பர்பஸுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக one nine two one six eight twenty dot ஜீரோன்ற twenty dot zero slash twenty ஃபோர்ன்ற private ஐபியும் நம்மளா கன்ஃபிகர் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நான் இந்த இருக்க பிசில இருந்து, அதாவது பிசி ஜீரோல இருந்து பிசி ஒன்னுக்கு கம்யூனிகேட் பண்ணக்குள்ள இந்த எந்த டிராஃபிக்குமே இந்த ஐஎஸ்பிக்கு போகக்கூடாது. எல்லாமே நான் கிரியேட் பண்ண அந்த டனலுக்குள்ளாலேயே போய் கம்யூனிகேட் பண்ணணும். இதான டாஸ்க். ஸோ ஃபர்ஸ்ட் இதை எப்படி கன்ஃபிகர் பண்ணணும்னு பார்ப்போம். ஸோ இதை கன்ஃபிகர் பண்ணதுக்காக ஃபர்ஸ்ட் நான் நீங்கள் செய்ய போகிறது இந்த I S P branch one branch two இது எல்லாத்துலேயுமே ரவுட்டர்ஸில் இந்த இன்டர்ஃபேஸுக்கு நான் ஐபி அசைன் பண்ணி எடுக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐஎஸ்பி ரவுட்டரில் ரெண்டு இன்டர்ஃபேஸஸ் இருக்குது. ஒன்று gigabyte, wait you check, okay, gigabyte zero slash zero slash zero. அடுத்த இன்டர்ஃபேஸை பார்த்தீங்கன்னா gigabyte zero slash zero slash zero slash one. So இந்த ரெண்டு இன்டர்ஃபேஸுக்கு நம்ம ஐபி அசைன் பண்ணி எடுப்போம். நமக்கு ஆல்ரெடி தெரியும் ten dot ten dot ten dot zero slash twenty four ஒன்று வழியா ஸ்லாஷ் டுவெண்ட்டி ஃபோர்ன்ற சிஐடிஆருக்கு நமக்கு ஒரே ஒரு நெட்ஒர்க் பார்ட் தான் வரப்போகுது. Plus ten dot ten dot ten dot ஒன்லேருந்து ten dot ten dot ten dot two five four மட்டும் நமக்கு யூசபிள் ஐபி அட்ரஸ் இருக்கு. ஸோ இதுக்குள்ள வர மாதிரி நம்ம எந்த ஐபி அட்ரஸையும் இந்த ஐஎஸ்பி ரவுட்டருக்கு யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் இந்த இருக்க பிரான்ச் ரவுட்டர்லையும் gigabyte zero slash zero slash ஜீரோவுக்கு அந்த நெட்ஒர்க்குள்ளே வர மாதிரி ஒரு ஐபி அசைன் பண்ணி எடுப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் இந்த ஐஎஸ்பி ரவுட்டர் வரேன். Okay, configure terminal. First நான் ஏதாவது ஐபி அசைன் ஆயிருக்கான்னு செக் பண்ணி பார்க்கேன். Do show I P interface brief. Okay, எனக்கு எந்த ஐபியுமே அசைன் ஆகலை. ஃபர்ஸ்ட் ஐபி நம்ம அசைன் பண்ணி எடுப்போம். First interface gigabyte zero slash zero slash zero, enter, no shut down. ஃபர்ஸ்ட்டுக்கு போர்ட்டை அப் பண்ணி எடுப்போம். Next I P address ten dot ten dot ten dot one. நான் ஃபர்ஸ்ட் ஐபியை யூஸ் பண்ணுறேன். ஸ்லாஷ் டுவெண்ட்டி ஃபோர் சிஐடிஆர் வந்தபடியாக two five five two five five two five five dot zero one ஐபியையும் சப்நெட்டையும் கொடுத்து ஐபி அட்ரஸ் அசைன் பண்ணி எடுப்போம். ஓகே, இப்போ gigabyte zero slash zero slash ஜீரோவுக்கு ஐபி அசைன் பண்ணியாச்சு. இதே மாதிரி நான் அடுத்த இன்டர்ஃபேஸுக்கும் அசைன் பண்ணுறேன். அந்த இன்டர்ஃபேஸ் தான் இந்த பிரான்ச் டூவோட கனெக்டில் இருக்கிறது. Interface gigabyte zero slash zero slash one, enter. ஃபர்ஸ்ட்டுக்கு no shut down பண்ணி அப் பண்ணி எடுப்போம். அடுத்து அதுக்கு ஒரு ஐபி ஒன்று அசைன் பண்ணி எடுப்போம். நம்ம அதுக்கு எடுத்துருக்கிறது twenty dot twenty dot twenty dot zero slash twenty four. அப்போ நான் இங்கே ஃபர்ஸ்ட் ஐபி ஐஎஸ்பிக்கு யூஸ் பண்ணுறேன். ஸ்லாஷ் டுவெண்ட்டி ஃபோர் வடிவா two five five two five five two five five dot zero. Okay, இப்போ டோட்டலாக ஐபி அசைன் பண்ணியாச்சு.
ஓகே, இப்போ அசைன்மெண்ட் ஐபி அட்ரஸை செக் பண்ணி பார்ப்போம். Do show I P interface brief. Okay, இதில் பார்த்தீங்கன்னா gigabyte zero slash zero slash ஜீரோவுக்கு ten dot ten dot ten dot ஒன்னும், அங்கே gigabyte zero slash zero slash ஒன்னுக்கு twenty dot twenty dot twenty dot ஒன்னும் அசைன் பண்ணியிருக்கேன். ஓகே, க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ பிரான்ச் ரவுட்டர்ஸ் வருவோம். பிரான்ச் ரவுட்டரில் interface gigabyte zero slash zero slash ஜீரோவுக்கு ten dot ten dot two assign பண்ணலாம். C L I no first enable configure terminal interface fast ether sorry gigabit Ethernet zero slash zero slash zero. First no shutdown. Next I P address ten dot ten dot ten dot one use பண்ணியாச்சு. ஸோ டூ யூஸ் பண்ணுவோம். நீங்கள் டூல இருந்து two five five sorry two five four மட்டும் யூஸ் பண்ணலாம். Two five five broadcast I D அதை யூஸ் பண்ணிடலாம். ஸோ டூ ஃபைவ் ஃபோர் மட்டும் யூஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ ஜிகாபைட் ஜீரோ ஸ்லாஷ் ஜீரோவுக்கு ஐபி அசைன் பண்ணியாச்சு. Next gigabyte zero slash zero slash one, அதாவது நம்ம இன்டர்னலாக யூஸ் பண்ண போகிற நம்மளோட ப்ரைவேட் ஐபி அசைன் பண்ணி எடுப்போம். ஸோ இதுவும் ஸ்லாஷ் டுவெண்ட்டி ஃபோர் தான் எடுத்திருக்கோம். ஸோ ஒரு நெட்ஒர்க் பார்ட்டும் இருநூற்றி ஐம்பத்தி நாலு ஜியூசபிள் ஐபியும் வரப்போகுது. ஸோ நான் இந்த இருக்க gigabyte zero slash zero slash ஒன்னுக்கும் one nine one six eight ten dot one என்ற ஐபியை அசைன் பண்ணி எடுக்கேன். Exit interface gigabyte zero slash zero slash one, enter, no shutdown, I P address one nine two one six eight ten dot one two five five two five five two five five dot zero. இப்போ அசைன் பண்ணியாச்சு ஐபியை. க்ளோஸ். நெக்ஸ்ட் பிரான்ச் டூ ரவுட்டரில் ஐபி அசைன் பண்ணி எடுப்போம். பிரான்ச் ரூட் ரவுட்டரில் கனெக்ட் ஆகிருக்கிற அந்த interface gigabyte zero slash zero slash zero. So நம்ம இதுக்கு எடுத்திருக்க network twenty dot twenty dot twenty dot zero, இவருக்கு டுவெண்ட்டி டாட் ஒன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இன்டர்ஃபேஸுக்கு டுவெண்ட்டி டாட் டூ கொடுக்கலாம். Okay, C L I no enable configure terminal interface gigabyte zero slash zero slash zero, enter, no shutdown, I P address twenty dot twenty dot twenty dot one, sorry one use பண்ணியாச்சு, two two five five two five five two five five dot zero. Okay, அடுத்தது நம்ம இன்டர்னலாக யூஸ் பண்ண போகிற private I P one nine one six eight twenty dot zero. So இந்த இன்டர்ஃபேஸுக்கு gigabyte zero slash zero slash ஒன்னுக்கு டுவெண்ட்டி டாட் ஒன்னு நான் ஐபி அசைன் பண்ணேன். ஒரு exit interface gigabyte zero slash zero slash one, no shutdown, I P address one nine two one sixty eight twenty dot one two five five two five five two five five dot zero. இதையும் சேவ் பண்ணியிருப்போம். சரி, இப்போ கம்ப்ளீட்டாகவே நம்ம ஐபிஎல்லாம் அசைன் பண்ணி முடிச்சாச்சு எல்லா இன்டர்ஃபேஸுக்கும். இனி லாஸ்ட்டாக இந்த ரெண்டு எண்ட் டிவைசஸுக்கும் ஐபி அசைன் பண்ண வேண்டாம். ஓகே, ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த பிசி ஜீரோவை பார்த்தீங்கன்னா இதுக்கு ஐபி அட்ரஸாக நம்ம one nine two one six eight ten dot two, அப்படி இல்லாட்டி டென் டாட் டூலேருந்து டூ ஃபைவ் ஃபோருக்குள்ளே வர எந்த ஐபி அட்ரஸும் யூஸ் பண்ணலாம். ஒன் யூஸ் பண்ணலாம், ஏன்னா இந்த இன்டர்ஃபேஸுக்கு நம்ம அசைன் பண்ணியாச்சு. ப்ளஸ் இங்கே அசைன் பண்ண அந்த one nine two one six eight ten dot one தான் இந்த பிசிக்கு டிஃபால்ட் கேட்வே வரப்போகுது. ஸோ இந்த பிசிலையும் I P address subnet default gateway எல்லாம் அசைன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணுவோம். I P configuration one nine two one six eight ten dot two second ஐபியை use பண்ணுவோம். One nine two one six eight ten dot one. இது கட்டாயம் டென் டாட் ஒன் தான் வரணும் டிஃபால்ட் கேட்வே, ஏன்டா அதான் நம்ம இன்டர்ஃபேஸுக்கு அசைன் பண்ண ஐபி ரவுட்டரில். ப்ளஸ் இந்த பிசிக்கு ஐபி அட்ரஸாக நீங்கள் டூ தான் கட்டாயம் யூஸ் பண்ண முடியல, டூலேருந்து டூ ஃபைவ் ஃபோருக்குள்ள நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யூஸ் பண்ணணும். க்ளோஸ். லாஸ்ட்டாக பிசி ஒன்னுக்கு அசைன் பண்ணால் முடிஞ்சிடும். இந்த பிசி ஒன்னுக்கு பிரான்ச் டூ ரவுட்டரில் கொடுத்த ஐபி அட்ரஸ், அதாவது இந்த gigabyte zero slash zero slash ஒன்னு கொடுத்த ஐபி அட்ரஸ் டிஃபால்ட் கேட்டாக வரும். ப்ளஸ் டுவெண்ட்டி டாட் டூலேருந்து twenty dot two five four மட்டும் இருக்கிற ஐபி அட்ரஸை நீங்கள் இந்த பிசி ஒன்னுக்கு ஐபி அட்ரஸ் அசைன் பண்ணலாம். I P address okay one nine two one sixty eight twenty dot நான் டூ ஏ யூஸ் பண்ணுறேன். And default gateway one nine two one six eight twenty dot one router இன்டர்ஃபேஸுக்கு assign பண்ண ஐபி அட்ரஸ். ஸோ நமக்கு ஃபுல்லாகவே முடிஞ்சு ஐபிஎல் அசைன் பண்ணி இப்போதைக்கு நான் ஜஸ்ட் ஒரு பிங் ஒன்று பண்ணி பார்க்க இந்த அருகே பீஸ்ல இருந்து இந்த அருகே பிசியை பிங் பண்ண முடியுதாண்டு. Okay, command prompt ping one nine two one sixty eight twenty dot two. Okay, destination host unreachable, நம்மளால ரீச் பண்ண முடியாது. என்னோட ரீசனையும் சொல்லிடுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த அருகே ரவுட்டர் வரேன், பிரான்ச் ஒன் ரவுட்டர் எக்ஸிட் வந்து show do show I P route பண்ணி பார்த்தோம்னா இந்த பிரான்ச் ஒன் ரவுட்டருக்கு தெரிஞ்ச I P address one nine two one six eight ten dot zero, அதாவது இது நம்ம நம்மளோட இன்டர்னலாக யூஸ் பண்ணுற private I P plus ten dot ten dot ten dot zero slash twenty four, இது நம்மளோட ஐஎஸ்பி தர ஐபி. இந்த ரெண்டு ஐபியை தாண்டி வேறு எந்த ஐபியுமே தெரியா இந்த பிரான்ச் ஒன் ரவுட்டருக்கு. பட் நம்ம பிங் பண்ணுறதோ one nine two one six eight twenty dot ஜீரோன்ற இந்த நெட்ஒர்க்கோட. ஸோ இந்த அறிக்கை ரவுட்டரு கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும், இந்த அறிக்கை டுவெண்ட்டி டாட் ஜீரோன்ற நெட்ஒர்க்கும் தெரிஞ்சிருக்கணும், plus one nine one six eight twenty dot ஜீரோன்ற நெட்ஒர்க்கும் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா தான் இந்த ஐபியை இங்கே போகிறதுக்கு அலோவ் பண்ணும். ஸோ பிரான்ச் ஒன் ரவுட்டருக்கு இந்த நே டிரெக்ட்லி கனெக்டடாக இருக்க இந்த ரெண்டு நெட்ஒர்க்கையும் தாண்டி வேற எந்த நெட்ஒர்க்குமே தெரியும். இது முதலாவது இஷ்யூ. அண்ட் ஐஎஸ்பியில் வந்து இதை இதை செக் பண்ணுவோம்.
Exit show I P route. Okay, இந்த ஐஎஸ்பி ரவுட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு தந்த ஐபிஆர்எஸ் மட்டும் தான் தெரியும். இந்த ஐஎஸ்பி ரவுட்டருக்கு one two ten dot ten dot ten dot zero, அடுத்தா twenty dot twenty dot twenty dot zero. இந்த ஐஎஸ்பி ரவுட்டருக்கு one nine two one six eight ten dot ஜீரோவும் தெரியும், one nine two one six eight twenty dot ஜீரோவும் தெரியும். ஓகே, இது ஒரு இஷ்யூ. அடுத்ததா பிரான்ச் டூக்கு வருவோம். Exit do show I P route. Okay, இந்த இருக்கிறதுக்கு one nine two one six eight twenty dot zero, அதாவது இவரும் டிரெக்ட்லி கனெக்டட் நம்மளோட ப்ரைவேட் ஐபி. அடுத்தா twenty dot twenty dot twenty dot zero slash twenty four, இது நமக்கு ஐஎஸ்பி அந்த பப்ளிக் ஐபி. இந்த டிரெக்ட்லி கனெக்டட் இந்த ரெண்டு நெட்ஒர்க்கும் தான் இந்த இருக்க பிரான்ச் டூ ரவுட்டருக்கும் தெரியும். ஸோ இதை தாண்டி one nine one six eight ten dot ஜீரோவும் தெரியா, ten dot ten dot ten dot zero இந்த இருக்க ரவுட்டருக்கு தெரியும். ஸோ இப்படி இந்த ரெண்டு ரவுட்டர்ஸுக்கும் எல்லா நெட்ஒர்க்கும் தெரியாத வரைக்கும் நம்மளால அடுத்த பக்கம் இருக்க அடுத்த அதாவது அடுத்த நெட்ஒர்க்கை ரீச் பண்ண முடியாது. ஸோ இப்போ என்ன செய்ய போறோம்டா, ஏதாவது ஒரு ரவுட்டிங் ப்ரோட்டோகாலை யூஸ் பண்ணி நம்ம இங்கே கன்ஃபிகர் பண்ணலாம். சிம்பிளாக சொல்லணும்னா ரிப், ஓஎஸ்பிஎஃப்ஓ, இஏஜிஆர்பிஓ, பிஜிபி ஏதாவது ஒரு ரவுட்டிங் ப்ரோட்டோகாலை யூஸ் பண்ணி நம்ம இந்த மூணு ரவுட்டர்ஸ்லேயும் அதை கன்ஃபிகர் பண்ணிட்டோம்டா எல்லா ரவுட்டர்ஸும் லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும் மிச்சம் எல்லா ஐபிஸையும். அந்த எல்லாத்தையும் ஐபியை லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணி தானே நம்ம கம்யூனிகேட் பண்ணக்கூடும். பட் இது எங்கே பிரச்சனை வருமாண்டா, நம்ம இந்த அறிக்கை நம்ம இப்போ கம்யூனிகேட் பண்ண போகிறது இந்த அறிக்கை ஐஎஸ்பிக்கு தெரியக்கூடாது. அதாவது நம்ம என்ன பேக்கெட்ஸ் அனுப்புகிறோம், என்ன என்ன ப்ரோட்டோகால்ஸ் அனுப்புகிறோம், இது எதுவுமே இந்த ஐஎஸ்பி ரவுட்டருக்கு தெரியக்கூடாது. பட் நான் இங்கே ஏதாவது ஒரு ரிப்போ, ஓஎஸ்பிஎஃப், இஏஜிஆர்பி ஏதாவது ஒரு ப்ரோட்டோகால் எனேபிள் பண்ணி கன்ஃபிகர் பண்ணி தரேன்டா இந்த ஐஎஸ்பிக்கு நம்மளோட இன்டர்னலாக இருக்கிற, அதாவது நம்ம யூஸ் பண்ணுற இந்த ப்ரைவேட் ஐபியும் லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவார். அது வந்து நமக்கு செக்யூர் இல்லை. ஸோ இப்போ என்ன செய்ய போகிறோம், இந்த ஐஎஸ்பியில் எந்த கன்ஃபிகருமே பண்ணலை. இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, ஒரு டனல் ஒன்றை கிரியேட் பண்ண போகிறோம். ஈஸியாக காட்டுறேன். அந்த டனல் எப்படி கிரியேட் பண்ண போகிறோம்டா, இன்டர்னலாக இருக்கிற நம்மட ரவுட்டர்ஸை வச்சு, ரைட், இப்படி ஒரு டனலை கிரியேட் பண்ணி இந்த டனல் மூலியமாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு வைக்க போகிறோம். இதான் நம்ம பண்ண போகிற கன்ஃபிகரேஷன். சரி, ஐஎஸ்பிக்கு நம்மளோட ப்ரைவேட் ஐபி தெரியவே கூடாது. ப்ரைவேட் ஐபி தெரியணும்னா நம்ம ஈஸியாகவே ஏதாவது ஒரு ரவுட்டிங் ப்ரோட்டோகால் எனேபிள் பண்ணிட்டோம்னா லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடும், நார்மலாகவே கம்யூனிகேஷன் நடக்கும். பட் நம்ம அப்படி செய்யாமல் ஒரு டனல் மூலியமாக கம்யூனிகேட் பண்ண வைக்க போகிறோம். இதான் அந்த டனல். இப்போ ஒரு டவுட் வரும், இப்போ எல்லாமே டனல் மூலியம் தான் போகுதுண்டா ஐஎஸ்பி ஒன்றுக்கும் ஜூஸ் ஆகாதாண்டு. சிம்பிளாக சொல்லணும்டா, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு விபிஎன் கன்ஃபிகரேஷன் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறது. இப்போ விபிஎன் கன்ஃபிகரேஷன்டா ஒரு டனல் ஒன்றை கிரியேட் பண்ணி அந்த டனலுக்குள்ளாலாம் எல்லாத்தையுமே அனுப்ப போகிறோம். அப்போ இங்கே ஐஎஸ்பி ஜூஸ் ஆகாதாண்டு கேட்டால் ஆக்சுவலான விஷயம் ஐஎஸ்பிக்குள்ளாலாம் எல்லாமே போகுது. அப்போ ஏன் நம்ம டனல் கிரியேட் பண்ணுறோம்டா, ஐஎஸ்பிக்கு இப்போ நம்ம நார்மலாக செய்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே நான் ஏற்கனவே சொன்னதான், நம்ம ரவுட்டிங் பண்ணோம்டா வேறு நம்மளோட ப்ரைவேட் ஐபியையும் லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவார். பட் நம்மளோட ப்ரைவேட் ஐபின்றது நமக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கணும், ஐஎஸ்பிக்கு தெரிய தேவையில்லை. அதுக்காக தான் நம்ம ஒரு டனல் ஒன்றை கிரியேட் பண்ணி எந்த ப்ரைவேட் ஐபியும் லேர்ன் பண்ண வைக்காம டிரெக்டாக அந்த டனலுக்குள்ளால போகிற மாதிரி காட்ட போகிறோம்.
அதாவது டிரெக்டாகவே டனலுக்குள்ளே போக போகிறல, ஐஎஸ்பிக்குள்ளெல்லாம் போக போகுது. பட் ப்ரைவேட் ஐபி தெரியாமல் ஒரு டனலுக்குள்ளால அனுப்புகிற மாதிரி அனுப்ப போகிறோம். இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். அண்ட் அதை தாண்டி போகிறது எல்லாத்தையும் என்கிரிப்ட் அனுப்பணும் பண்ணுறதையோ ஐபி சேக்கை கன்ஃபிகர் பண்ணணும். பட் இந்த வீடியோவில் நம்ம ஐபி சேக் எப்படி கன்ஃபிகர் பண்ணணும்னு பார்க்க போகிறோம்ல, ஜஸ்ட் டனல் ஒன்றை கிரியேட் பண்ணி அதுக்குள்ள அனுப்புறது மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஐபிசெக் ப்ரோட்டோகால் என்னன்னு பார்த்தீங்கன்னா விபிஎன்ன்றது செக்யூர் இல்லை. ஸோ அந்த விபிஎன் என்கிரிப்ட் பண்ணி செக்யூர் அனுப்பணும்னா ஐபிசெக்ன்ற ப்ரோட்டோகாலை நம்ம யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணி கூட அந்த டனலில் அதை அப்ளை பண்ணிடுவோம். பட் நம்ம தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம்ல, இந்த வீடியோவில் பார்க்குறது ஃபுல் அண்ட் ஃபுல் டனலை கிரியேட் பண்ணி அதுக்குள்ளால டேட்டாவை அனுப்புறது மட்டும்தான். ரைட், ஓகே. ஆல்ரெடி நான் செக் பண்ணி காட்டினேன், பிங் பண்ணி எனக்கு எந்த பிங்குமே ஆகலை. அதாவது என்னால் அந்த அடுத்த பிசியை கம்யூனிகேட் பண்ண முடியலை. இப்போ என்ன செய்ய போகிறேன், எந்த பிரான்ச்சில் இருக்கிற எந்த பிரான்ச் ரவுட்டர்ஸ் ரெண்டுலையும் டனல் கிரியேட் பண்ண போகிறேன். டனலை கிரியேட் பண்ணி அதுக்குள்ளால கம்யூனிகேட் ஆகுதான்றதை செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நான் என்ன செய்கிறேன், நான் டனல் கிரியேட் பண்ணணும்னா கட்டாயம் எனக்கு டனலுக்கு ஒரு ஐபி தேவை. ஸோ நான் ஒரு பப்ளிக் ஐபி ஒன்று எடுக்கேன், hundred dot hundred dot hundred dot zero slash thirty எடுக்கேன். ஏன் ஸ்லாஷ் தேர்ட்டி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லாஷ் தேர்ட்டி எடுத்தேன்னா யூசபிள் ஐபி எனக்கு ரெண்டே ரெண்டு ஐபி தான் வரப்போகுது. அதாவது one hundred dot hundred dot hundred dot ஒன்னும் டூவும் தான். ஸோ எனக்கு அது ரெண்டுமே போதும். ஏன் ஒன்று இந்த ஐஎஸ்பி ரவுட்டர், சாரி இந்த பிரான்ச் ரவுட்டர் ஒன்னுக்கும் அடுத்து இந்த பிரான்ச் ரவுட்டர் டூக்கும் நான் ஐபி கொடுத்தேன்னா போதும். ஸோ எனக்கு ரெண்டு ஐபிஆர்எஸ் போதும். அதில் நான் ஸ்லாஷ் தேர்ட்டியை யூஸ் பண்ணுறேன். இப்போ எப்படி டனல் கிரியேட் பண்ணுறேன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் பிரான்ச் ஒன் ரவுட்டருக்குள்ளே வரேன். வந்து இன்டர்ஃபேஸ் டனல் கொடுத்து அங்கே கொஷன் மார்க்கை கொடுக்க பாருங்க. ஜீரோல இருந்து இந்த நம்பர் மட்டும் இருக்க நம்பரை யூஸ் பண்ணி என்னால் டனல் கிரியேட் பண்ண இயலும். ரைட், ஸோ மில்லியன் கணக்கில் என்னால் டனல் கிரியேட் பண்ண இயலும். ஸோ இது மில்லியனை விடையும் கூட அத்தனை நம்பர்ஸ் என்னால் டனல் கிரியேட் பண்ண இயலும் யூஸ் பண்ணி. நான் இப்போதைக்கு டனல் ஜீரோ ஒன்றே கொடுக்கேன். இன்டர்ஃபேஸ் டனல் ஜீரோ கொடுத்து என்டர் பண்ண உடனே நான் கிரியேட் ஆன டனல் அப் ஆயிடுச்சு. அடுத்த ஒரு கமாண்ட் கொடுக்கேன், ஐபி அட்ரஸ். ரைட், கொடுத்தது. இப்போ நான் இதுக்குள்ளே வர டிசைனுக்குள்ளே வரேன் பாருங்க. நான் டனலுக்காக கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற I P address hundred dot hundred dot hundred dot zero slash thirty. So இதில் வர முதலாவது usable I P address hundred dot hundred dot hundred dot one space slash thirty எடுத்து வைக்கக்கூடிய அதுக்குரிய subnet mask two five five two five five two five five dot two five two அதை கொடுத்து என்டர் பண்ணுறேன். ஓகே, இப்போ டனல் கிரியேட் பண்ணியாச்சு, டனலுக்குரிய ஐபி அட்ரஸையும் கொடுத்தாச்சு. அடுத்தா சொல்லணும், இந்த டனல் கிரியேட் பண்ணி எந்த டிராஃபிக் எல்லாம் எப்படி, அதாவது எந்த சோர்ஸ் எந்த டெஸ்டினேஷனுக்குள்ளால போக போகுது அதை சொல்லணும். ஃபர்ஸ்ட்டுக்கு சோர்ஸை பார்த்தோம்னா, இப்போ நான் இந்த அருகே ரவுட்டர்ல இருந்து பிங் பண்றேன்டா, எனக்கு சோர்ஸ் இந்த ரவுட்டர், டெஸ்டினேஷன் நான் எங்க பிங் பண்ணணும் அது இப்போ இந்த பிசியை பிங் பண்ணணும்னா இந்த பிசி தான் டெஸ்டினேஷனாக வரப்போகுது. ஸோ இந்த ரவுட்டர்ல நான் கன்ஃபிகர் பண்ணக்குள்ள சோர்ஸ் அட்ரஸா இந்த இருக்க இன்டர்ஃபேஸை சொல்லுவேன். அதாவது gigabyte zero slash zero slash zero சொல்லுவேன். இன்டர்ஃபேஸை வச்சு தான் நம்ம சோர்ஸை சொல்லுவோம். ப்ளஸ் டெஸ்டினேஷனை சொல்லக்குள்ள எந்த ஐபியை போய் ரீச் பண்ணணுமோ அந்த ஐபியை சொல்லுவோம், அதாவது பப்ளிக் ஐபி. இந்த ரவுட்டரை தான் போய் ரீச் பண்ணணும். இந்த ரவுட்டரை ரீச் பண்ணணும்டா அந்த டெஸ்டினேஷன் சொல்லக்குள்ள நான் இந்த இருக்கிற ரவுட்டர்ல இந்த இன்டர்ஃபேஸ், அதாவது பிரான்ச் டூ ரவுட்டர்ல gigabyte zero slash zero slash ஜீரோவுக்கு என்ன ஐபிஆர்எஸ் கொடுத்தனோ அந்த ஐபிஆர்எஸ் சொல்லி கொடுத்தேன்டா சரி. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு Tunnel source. Tunnel சோர்ஸ்னா எனக்கு தெரியும், நான் இங்கேருந்து கம்யூனிகேட் பண்ண போறேன்னா எனக்கு இவர் தான் சோர்ஸ். ஸோ இந்த இருக்கிற இடத்துல என்ன இன்டர்ஃபேஸ் இருக்கோ அதான் என்னோட source. Gigabit zero slash zero slash zero அதை கொடுப்பேன். என்டர். இப்போ சோர்ஸ் சொல்லியாச்சு. இதே மாதிரி டெஸ்டினேஷன், டனல் டெஸ்டினேஷன். இப்போ டெஸ்டினேஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பிரான்ச் டூ ரவுட்டரில் இருக்கிற ஐஎஸ்பியோட டிரெக்டாக கனெக்ட்ல இருக்கிற அந்த இன்டர்ஃபேஸ் தான் இந்த டெஸ்டினேஷன். ஸோ அது ஐபி அட்ரஸை பார்ப்போம். ஓகே, இந்த ஜிகாபைட் ஜீரோ ஸ்லாஷ் ஜீரோ இதான் டிரெக்ட்லி கனெக்டட். அதுக்கு நான் என்ன ஐபி அட்ரஸ் கொடுத்துருக்கேனோ அதான் என்ன டெஸ்டினேஷனாக இருக்க போகுது. ஆல்ரெடி தெரியும் twenty dot twenty dot twenty dot zero தான் நம்ம எடுத்திருக்க நெட்ஒர்க். நான் இதுக்கு டுவெண்ட்டி டாட் ஒன்னும் இதுக்கு டுவெண்ட்டி டாட் டூவும் கொடுத்தேன். அப்போ அதைத்தான் நான் என்ன செய்ய போகிறேன், டெஸ்டினேஷனாக சொல்ல போகிறேன். So destination twenty dot twenty dot twenty dot two. Just ஐபியை மட்டும் கொடுத்தா போதும், பின்னுக்கு சப்நெட் மாஸ்க் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. இவ்வளோ தான் டனல் கிரியேட் பண்ணுறதுக்குரிய கமாண்ட். நம்ம டனலை கிரியேட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் இன்டர்ஃபேஸ் ஒன்று கொடுத்து டனல் கொடுத்து அதுக்கு ஒரு ஐடி கொடுத்தோம். அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு டனலுக்குரிய ஒரு ஐபி அட்ரஸ், பிறகு எந்த சோர்ஸ் யாரு டெஸ்டினேஷன் அதை சொன்னோம். சொல்லி முடித்தோம், டனல் கிரியேட் ஆயிடுச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு சேம் இதே வேலையை நம்மளோட பிரான்ச் டூவில் பார்க்க போகிறோம். நம்ம ஐஎஸ்பியில் எதுவுமே இங்கே கன்ஃபிகர் பண்ண மாட்டோம், ஏன்னா ஐஎஸ்பி நம்மளோட கண்ட்ரோல் இல்லை. ரைட், ஓகே. இப்போ பிரான்ச் டூ வருவோம். இங்கே இன்டர்ஃபேஸ் டனல் ஜீரோ என்ற இப்போ டனல் அப் ஆயிடுத்து. Plus I P address hundred dot hundred dot hundred dot two கொடுப்போம். ஏன்னா ஒன் ஆல்ரெடி யூஸ் பண்ணியாச்சு. அப்போ two two five five two five five two five five dot two five two. ஏன்னா ஸ்லாஷ் தேர்ட்டி எடுத்தோம், அதில் டூ ஃபைவ் டூ. ரைட். அடுத்தா சோர்ஸ் அண்ட் டெஸ்டினேஷன் சொல்ல மாட்டா. சரி, டனல் சோர்ஸ் எனக்கு தெரியும். இந்த ரவுட்டரில் நான் இப்போ பிரான்ச் டூ ரவுட்டரில் நின்று கொண்டு செஞ்சிருக்கேன். அதில் இந்த சோர்ஸாக வர போகிறது இந்த இருக்க interface gigabit zero slash zero slash zero அதை சொல்லுவோம். Gigabit zero slash zero slash zero enter. அடுத்ததா டனல் டெஸ்டினேஷன். டெஸ்டினேஷன் வர வேண்டியது இந்த அடுத்த பிரான்ச் ரவுட்டரில் இருக்கிற ஐஎஸ்பியோட கனெக்ட்ல இருக்கிற அந்த இன்டர்ஃபேஸ். ஸோ அந்த இன்டர்ஃபேஸ் ஐபி நமக்கு ஆல்ரெடி தெரியும். நான் இந்த அறிக்கை ten dot ten dot ten dot ஜீரோன்ற network தான் யூஸ் பண்ணேன். அதில் டென் டாட் ஒன்னை இந்த இன்டர்ஃபேஸுக்கும் டென் டாட் டூவை இந்த இன்டர்ஃபேஸுக்கும் அசைன் பண்ணேன். ஸோ டென் டாட் டூவை இந்த டெஸ்டினேஷனாக கொடுத்தேன்டா சரி இந்த ரவுட்டரில். So ten dot ten dot ten dot two right. இப்போ டனல் சக்ஸஸ்ஃபுல்லாக கிரியேட் பண்ணியாச்சு நம்மளோட ரெண்டு ரவுட்டர்ஸ்லையும். நம்ம ஐஎஸ்பியில் டனல் எதுவுமே கிரியேட் பண்ண போகிறோம்ல, ஏன்டா ஐஎஸ்பிக்குள்ளால டிராஃபிக் போக போகிறல, நம்ம டனலுக்குள்ளெல்லாம் போக போகுது. சரி, இப்போ அடுத்ததாக பார்ப்போம். இங்கே நான் அடுத்ததாக டிஃபால்ட் ரவுட்டர் ஒன்று செய்கிறேன். நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதான். இந்த டிஃபால்ட் ரவுட்டரில் இல்லாட்டி ரவுட்டிங் ப்ரோட்டோகால்ஸில் டவுட் இருந்ததுன்னா நம்மளோட ரவுட்டிங் வீடியோஸை பார்த்தீங்கன்னா விளங்கும் ரவுட்டிங் ப்ரோட்டோகால் கன்ஃபிகர் பண்ணுறேன். ஸோ நான் இங்கே என்ன செய்கிறேன், டிஃபால்ட் ரவுட்டர் ஒன்று எழுதுறேன். I P route zero dot zero dot zero dot zero zero dot zero dot zero dot zero. அங்கால இன்டர்ஃபேஸ் என்னன்னு செக் பண்ணுவோம். Gigabit zero slash zero slash zero. Okay, zero slash zero slash zero enter. Right. இப்போ கொடுத்தோடனே டனல் இன்டர்ஃபேஸ் ஜீரோ அப் ஆயிடுது. ஓகே, நம்ம ஒரு டிஃபால்ட் ரவுட்டும் இங்கே எழுதியாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணுவோம். இப்போ நான் பிரான்ச் ரவுட்டருக்குள்ளே வரேன். வந்து இவர்லேயும் ஒரு டிஃபால்ட் ரவுட்டர்னு எழுதுவோம். I P route Zero dot zero dot zero dot zero zero dot zero dot zero dot zero gigabyte zero slash zero slash zero. Okay, இதுலையும் அப் ஆயிடுத்து. நான் கொடுத்தது இந்த இருக்க இன்டர்ஃபேஸ் தான். இந்த ரவுட்டரில் கன்ஃபிகர் பண்ணக்குள்ள இந்த இன்டர்ஃபேஸை கொடுப்போம் டிஃபால்ட் ரவுட்டருக்கு. இதில் ரவுட் கன்ஃபிகர் பண்ணக்குள்ள இதில் என்ன இன்டர்ஃபேஸை கொடுப்போமோ இன்டர்ஃபேஸ் இருக்கோ அதை கொடுத்தீங்கன்னா சரி. இன்கேஸ் நீங்கள் கன்ஃபிகர் பண்ணக்குள்ள இதில் வேறு இன்டர்ஃபேஸில் கனெக்ட் பண்ணிருக்கலாம். அதாவது ஜிகாபைட் ஜீரோ ஸ்லாஷ் ஒன் ஓ ஃபாஸ்ட் இதான் நெட் அந்த மாதிரி கன்ஃபிகர் பண்ணிருக்கலாம். இதில் என்ன உங்களோட இருக்கோ அதை கொடுத்து நீங்கள் கன்ஃபிகர் பண்ணீங்களா ஓகே. சரி, இப்போ அடுத்ததா ஓகே, இப்போ இவ்வளோத்தையும் முடிச்சாச்சு. இப்போ ஜஸ்ட் பிங் பண்ணி பார்ப்போம் பிங் ஆகுதாண்டு. என்ன டனல் கிரியேட் பண்ணி டனலுக்கு ஐபி கொடுத்து ஒரு டிஃபால்ட் ரவுட்டும் எழுதியாச்சு. Okay, same twenty dot two ஓடைய ping பண்ணுறது விடுறேன். ஓகே, இதில் பாருங்க டுவெண்ட்டி டாட் டூவோட பிங் பண்ண விட்டதுக்கு பிறகு எகைன் ரிக்வஸ்ட் டைம் அவுட் தான் வருது. எனக்கு பிங் நடக்கவே இல்லை. எல்லா நாலு போன நாலு பாக்கெட்டுமே க்ளோஸ் தான் ஆயிருக்கு. இதுக்கு என்ன ரீசன்டா நம்ம டனலும் கிரியேட் பண்ணியாச்சு, ஒரு டிஃபால்ட் ரவுட்டும் எழுதியாச்சு. பட் ஒரு ரவுட்டிங் ப்ரோட்டோகாலுமே நம்ம இதில் எனேபிள் பண்ணல. இப்போ நான் என்ன செய்கிறேன், இந்த பிரான்ச் ஒன் ரவுட்டர்லையும் பிரான்ச் டூ ரவுட்டர்லையும் ஏதாவது ரவுட்டிங் ப்ரோட்டோகாலை எனேபிள் பண்ணுறேன். நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ரிப் யூஸ் பண்ணலாம், ஓஎஸ்பிஎஃப், இஐஜிஆர்பி, பிஜிபி ஏதாவது ஒரு ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணலாம். நான் ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக ரிப்பை யூஸ் பண்ணி கன்ஃபிகர் பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு ஓகே, ரிப் யூஸ் பண்ணதுக்கு முந்தி இது வேறு ஏதாவது ஒரு நெட்ஒர்க் லேர்ன் பண்ணி எடுத்திருக்கான்றதையும் ஷோ பண்ணி காட்டுறேன். ஸோ டூ ஷோ ஐபி ரவுட்ன்ற கமாண்டை யூஸ் பண்ணுவோம். ஓகே, இதில் பாருங்க ten dot ten dot ten dot zero, அங்கால one nine one six eight ten dot zero. இதை தாண்டி டுவெண்ட்டி டாட்டையோ one nine one six eight twenty dot ஜீரோவையோ இல்லை twenty dot twenty dot twenty dot ஜீரோவையோ learn பண்ணி எடுக்கல. சரி, க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ அடுத்த இதுலையும் செக் பண்ணுவோம். டூ ஷோ ஐபி ரவுட். இதுலையும் பாருங்க one nine one six eight twenty dot zero and hundred dot hundred dot hundred dot zero. இது நம்ம டனல் கிரியேட் பண்ணக்குள்ள கொடுத்தது. அடுத்தா twenty dot twenty dot twenty dot zero. இதை தாண்டி ten dot ten dot ten dot ஜீரோவையோ one nine two one six eight ten dot ஜீரோவையோ இது லேர்ன் பண்ணல. ஸோ ஒரு ரவுட்டிங் ப்ரோட்டோகால் ஒன்று யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் இதை லேர்ன் பண்ண வைப்போம். அது எப்படி லேர்ன் பண்ண போகுதுண்டா, இந்த த்ரூ the tunnel, இந்த டனலுக்குள்ளால தான் லேர்ன் பண்ண போகுது. எப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் இந்த பிரான்ச் ரவுட்டருக்குள்ள வரேன். ரவுட்டர் ரிப், நான் எனேபிள் பண்ண போகிறது ரிப் ரவுட்டிங் வேர்ஷன் டூ நெட்ஒர்க்னு சொல்லி போட்டு நான் இங்கே எல்லா நெட்ஒர்க்குமே சொல்ல போகிறேன். நான் இங்கே சொல்ல போகிறது நான் டனல் கிரியேட் பண்ண நெட்ஒர்க் ப்ளஸ் எந்த ப்ரைவேட் நெட்ஒர்க், இது ரெண்டையும் தான் சொல்ல போகிறேன். என் ஐஎஸ்பி தான் அந்த பப்ளிக் நெட்ஒர்க்கை நான் சொல்ல போகிறேன். பாருங்க, one nine two one six eight ten dot zero first network. அடுத்த நெட்ஒர்க்காக hundred dot hundred dot hundred dot zero. நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கிறது எந்த ப்ரைவேட் நெட்ஒர்க், எந்த கம்பெனிக்குள்ளே நான் இன்டர்னலாக யூஸ் பண்ணுற ஐபி, அதாவது அந்த நெட்ஒர்க் ப்ளஸ் நான் டனல் கிரியேட் பண்ணக்குள்ள யூஸ் பண்ண நெட்ஒர்க், ரெண்டையும் சொல்லியாச்சா? ஓகே, இப்போ இதை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த ரவுட்டர் வருவோம், அதாவது பிரான்ச் டூக்குள்ள.
இங்கேயும் சேம் அதே மாதிரி தான் நான் ரவுட்டிங் ப்ரோட்டோகால் எனேபிள் பண்ணுறேன். Router R I P version two network. இங்கேயே நான் சொல்ல போகிற நெட்ஒர்க் ஒன்று என்ற ப்ரைவேட் நெட்ஒர்க் ப்ளஸ் நான் கிரியேட் பண்ண டனல் டனல்ற நெட்ஒர்க், அதை தான் சொல்ல. First hundred dot hundred dot hundred dot zero. அடுத்த நெட்ஒர்க்காக one ninety two one sixty eight twenty dot zero. ரெண்டு நெட்ஒர்க் தான் சொல்ல போகிறேன். ரைட் டூ ரைட். இப்போ செக் பண்ணி பார்ப்போம். டூ ஷோ ஐபி ரவுட் பண்ணி இங்கே வேறு ஏதாவது நெட்ஒர்க் அப்டேட் ஆயிருக்காங்க. அவருக்கு எக்ஸிட் வரேன். Do show I P route. Okay, இப்போ பாருங்க புது சவுண்ட் அப்டேட் ஆயிருக்கு. அது என்ன நெட்ஒர்க்னு பார்த்தீங்கன்னா one nine two one six eight twenty dot zero. என்ன ப்ரோட்டோகால் யூஸ் பண்ணி அப் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிப். இதே இது நான் மேலே வரேன். நான் ரிப் ப்ரோட்டோகால் எனேபிள் பண்ணுறதுக்கு முந்தி இந்த அவுட்புட் இல்லை பாருங்க. இதுக்கு one nine one six eight twenty dot ஜீரோன்ற நெட்ஒர்க்கே தெரியாது. அந்த நெட்ஒர்க்கே தெரியாட்டி அந்த நெட்ஒர்க்கில் இருக்கிற ஒரு பிசியை கம்யூனிகேட் பண்ண விடாது தானே. ஸோ நான் இந்த ரிப்பை எனேபிள் பண்ணதுக்கு பிறகு நான் அந்த டனலுக்குள்ளால லேர்ன் பண்ணி one nine two one six eight twenty dot ஜீரோன்ற நெட்ஒர்க்கை லேர்ன் பண்ணி எடுத்து தரேன். ரைட், க்ளோஸ் பண்ணுவோம். பட் எங்கேயுமே twenty dot twenty dot twenty dot ஜீரோவை லேர்ன் பண்ணி எடுக்கல. ஏன்? நம்மளோட கம்யூனிகேஷன் ஒன்றும் இந்த ஐஎஸ்பிக்குள்ளால போகல, எல்லாமே த்ரூ the டனலுக்குள்ளெல்லாம் போகுது. ஸோ அது டுவெண்ட்டி டாட்டையும் லேர்ன் பண்ணி எடுக்கல, அது தேவையில்லை. ஓகே, இப்போ பிரான்ச் டூவில் செக் பண்ணுவோம். Do show I P route. Okay, இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒன்றை லேர்ன் பண்ணி எடுத்திருக்கி ரிப் ஆர்ன்ற ப்ரோட்டோகாலை யூஸ் பண்ணி ரிப்பை யூஸ் பண்ணி one nine two one six eight ten dot zero. Okay, இங்கேயும் பாருங்க ten dot ten dot ten dot zero, அதாவது இந்த network ten dot ten dot இதை லேர்ன் பண்ணவே இல்லை. ஏனெண்டா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அகைன் நம்மளோட எந்த டிராஃபிக்குமே ஐஎஸ்பி குள்ளால போகிறதில்ல, எல்லாமே த்ரூ the டனலுக்குள்ளெல்லாம் போகுது. ஸோ இதில் ப்ரைவேட் ஐபியை லேர்ன் பண்ணி எடுக்கல, சாரி பப்ளிக் ஐபியை லேர்ன் பண்ணி எடுக்கல. நமக்கு தேவையான ப்ரைவேட் ஐபியை மட்டும் லேர்ன் பண்ணி எடுத்தது. இது ரெண்டு நம்மளோட பிரான்ச்சுக்குரியது, அதால் இஷ்யூ இல்லை. இப்போ இங்கே வந்து செக் பண்ணி பார்ப்போம் ஏதாவது லேர்ன் பண்ணியிருக்காண்டு. லேர்ன் பண்ணதுக்கு சான்ஸே இல்லை, இருந்தும் நான் ஒருக்கா ஷோ பண்ணி காட்டுறேன். Show I P route. Okay, இதில் நம்மளோட டிரெக்ட்லி கனெக்டட் நெட்ஒர்க் மட்டும் தான் தெரியுமே தவிர நம்மளோட ப்ரைவேட் நெட்ஒர்க் எதுவுமே ஒரு லேர்ன் பண்ணல. ரைட், இப்போ நான் பிங் பண்ணி செக் பண்ணி பார்க்க கம்யூனிகேட் ஆகுது. கமாண்ட் ப்ராம்ப்ட் வருவோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்டுக்கு ஆ ஃபர்ஸ்ட்டுக்கு செக் பண்ணேன், டெஸ்டினேஷன் வாஸ் அன்ரீச்சபிள். ரெண்டாவதா டனல் கிரியேட் பண்ணி டிஃபால்ட் ரவுட் எழுதினதுக்கு பிறகு செக் பண்ணேன், அப்பயும் ரிக்வஸ்ட் டைம் அவுட். இப்போ ரிப் ப்ரோட்டோகால் எனேபிள் பண்ணி நம்மளோட ரெண்டு பிரான்ச் ரவுட்டர்ஸுக்கு நம்மளோட ரெண்டு ப்ரைவேட் நெட்ஒர்க்கையும் லேர்ன் பண்ண வச்சிருக்கேன். ரிப் ப்ரோட்டோகால் எனேபிள் பண்ணி இப்போ பிங் ஆகுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். Same I P address one nine two one six eight twenty dot. Right, first packet request time out. மிச்சம் மூணு பாக்கெட்டுமே கம்யூனிகேட் ஆகும். இப்போ நான் எகைன் பிங் பண்ணுறேன், நாலு பாக்கெட்டுமே பிங் ஆகும்.
ரைட், இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று கிடைச்சிருக்கும். நம்மளோட ஐஎஸ்பி ரவுட்டர்ஸுக்கு நம்மளோட எந்த பப்ளிக் ஐ சாரி ப்ரைவேட் ஐபியுமே தெரியல. ப்ரைவேட் ஐபி தெரியாட்டி நம்மளோட ஐஎஸ்பிக்குள்ளால ட்ராவல் பண்ணல. ட்ராவல் பண்ணாமல் அப்போ எதுக்குள்ளால போய் அதை ரீச் பண்ணி தந்து கேட்டிங்கன்னா இந்த டனலுக்குள்ளால ரீச் பண்ணிது. இந்த டனல் என்கிரிப்ட் ஆகி போகுதான்னு கேட்டால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் என்கிரிப்ட் ஆகி போகல. அதுக்கு ஐபிசெக் ப்ரோட்டோகாலை யூஸ் பண்ணி என்கிரிப்ட் பண்ணணும். நம்ம இந்த வீடியோவில் அந்த ஐபிசெக் பார்க்க போகிறதும் இல்லை. ஜஸ்ட் டனல் ஒன்றை கிரியேட் பண்ணி அதில் பிங் பண்ண தான் வைக்க போகிறோம். சரி, இப்போ அடுத்ததாக செக் பண்ணுவோம். ட்ரேசர்ட் பண்ணி எதுக்குள்ளால போயிருக்காரு. எகைன் கமாண்ட் ப்ராம்ப்ட் வரேன். Tracert one ninety two one sixty eight twenty dot two. Okay, இதில் பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு போகிற traffic one nine two one six eight ten dot one. இந்த one nine two one six eight ten dot one எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிசியில இருந்து இங்கே வருது, அதாவது இந்த இன்டர்ஃபேஸுக்கு வருது. நான் இந்த பிரான்ச் ஒன் ரவுட்டரில் கொடுத்த gigabyte zero slash zero slash ஒன்னு கொடுத்த ஐபி அட்ரஸ் தான் one nine two one six eight ten dot one. Okay, அடுத்து அங்கே போகுது வந்து பாருங்க, hundred dot hundred dot hundred dot two. நான் இந்த ஹண்ட்ரட்ன்ற சீரிஸ் யூஸ் பண்ணது இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டனலுக்கு தான். ஸோ இந்த டனலில் இந்த இருக்க இன்டர்ஃபேஸுக்கு தான் வருது hundred dot hundred dot hundred dot two. அப்போ எங்கேயுமே ஐஎஸ்பிக்கு போகல, பார்த்துக்கொள்ளுங்க. லாஸ்ட்டாக twenty dot twenty dot twenty dot two ரெண்டு டெஸ்டினேஷன் ஏதோ அதுக்கு வந்து ரீச் ஆகுது. ஸோ இப்படி தான் ஒரு டனல் ஒன்றை கிரியேட் பண்ணி அதை கம்யூனிகேட் பண்ண வைக்கிறேன்.